வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது N M D C. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்கள இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை பற்றி ஒரு ஹைலைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய டோட்டல் சேல்ஸ் வந்து ஐம்பத்தி மூணு percent year on year increase ஆயிருந்திருக்கு. அதே சமயத்தில் இவங்க இது வந்து ப்ரொடக்ஷனும் வந்து பார்த்தோம்னா எயிட்டி நைன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கியூ ஃபோருக்கு. இது வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய வேல்யூஷன் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக எழுபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுபது ரூபா அறுபத்தொம்போது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பியும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிவியும் பியும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity with the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவனுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணலை, அதனால கியூ டு கியூல நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்லேயே பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு ரெவென்யூ வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால நாற்பது பைசா குறைஞ்சு ஒரு ரூபா எழுபது பைசா அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் இருக்கு. இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் வந்து ரெண்டு குவார்டரா நம்ம பார்த்தோம்னாக்க ஏழு புள்ளி நாலு ஏழு புள்ளி நாலுன்னு ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு. ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலே மேலே உடைக்கிறது கஷ்டம். இப்போ நமக்கு இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா இவன் நடுவில் வந்து போனஸ் ஷேர் கொடுத்துட்டான். எல்லாத்தையும் மூணால டிவைட் பண்ணும். இவங்க வந்து மேலே அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கீழே டிடிஎம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. கூட்டி டோட்டல் போட்டோம்னா வராது, அது அவங்களுக்கே வெளிச்சம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மூணால டிவைட் பண்ணோம்னா இருபத்தி ஒன்றுன்னு ஈஸி கால்குலேஷனுக்காக வச்சுக்கலாம். இதையும் இருபத்தி ஒன்றுன்னு ஈஸி கால்குலேஷனுக்காக வச்சுக்கலாம். இருபத்தி ஒன்றுன்னு வச்சோம்னா ஏழு. ஸோ இப்போ இந்த இடம் பூராமே வந்து அந்த ஏழுங்கிற ரீஜனை சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மூணால போட்டோம்னா நமக்கு பத்து வரும். ஸோ இப்போ பத்தை வந்து மேலே பிரேக் பண்ணும்போது மாத்திரம்தான் ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து பிரேக் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஏழு புள்ளி நாலுல சுற்றிட்டு இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கிற ஏத்துறானான்னு பார்க்கணும். இவனுக்கு வந்து ஒரு சீசன் இருக்கும். நமக்கு மழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா அது உனக்கு மைனிங்ல வந்து கொஞ்சம் த்ரெட் இருக்கும்.
ஆனால் பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடு மழை பெஞ்சுச்சு அப்படின்னு சொன்னால் சவுத் சைடு, சவுத் சைடு மழை பெஞ்சுச்சுன்னா ஈஸ்ட் சைடுன்னு பேலன்ஸ் பண்ணுவாங்க. பட் அந்த இடத்துல ஒரு சின்ன த்ரெட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் வந்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பது பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு, ஃபேர் ப்ரைஸ் எழுபத்தி மூணு புள்ளி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் எழுபது புள்ளி அறுபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இதுவும் நமக்கு அட்வான்டேஜாக தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபி நமக்கு அட்வான்டேஜாக தான் இருக்குது. இவன் பிஸ்னஸில் க்ரோத் காமிச்சா போதும். இபிஎஸோடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்குள்ள வரும். இபிஎஸோட டிடிஎம் இப்போ கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு. அதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நாற்பது பைசா கம்மியாக இருக்குது. அதனால இது கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு கியூ த்ரீ கியூ ஃபோரோடைய ரிசல்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அதுவும் கம்மியாக தான் இருக்குது. அதனால இது இன்னும் கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் கியூ ஃபோரை கம்பேர் பண்ணுவோம், கியூ ஃபோரையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்குது. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ கீழே கரெக்ஷன் கொஞ்சம் மேலே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் அப்படிங்கும்போது ஒரு கன்சாலிடேட் ஃபேஸ் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா போன வருஷம்லாம் ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற லெவலில் அவன் வந்து இபிஎஸ் எடுத்திருக்கிறான். அதனால கன்சாலிடேஷன் ஆகுதா இல்லாட்டி கரெக்ஷன் லீட் எடுக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த மேத்தமேட்டிக்ஸோடைய இன்ஃபரன்ஸ் பிரகாரம் நமக்கு வந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. பட் மார்க்கெட்டர் எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம பார்ப்போம். இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங்ல புல்லிங் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா நூற்றி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற லெவலுக்கு இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இவன் இப்போ அந்த லெவலுக்கு வரல. புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னாலே இப்போ இருக்கக்கூடிய நிலையில எண்பத்தி எட்டு ரூபாயை கிராஸ் பண்ணும்போது தான் அவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரான். அது வரைக்கும் நமக்கு ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே இருக்கிறதுனால புல்லிஷ் ட்ரெண்ட் அண்ட் பெரிஷ் ட்ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரீஜனில் இருக்காங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்ம்னால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து இங்கே எஸ் டூல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்துருக்கிறோம். எஸ் டூ முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு, S one S two mid point நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி எட்டு, எஸ் ஒன் அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி ஒன்று, பிபியோட பாட்டம் தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூறு, பிபி நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தி ஆறு, பிபியோட டாப் நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்போது. இப்போ இவன் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நமக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய ட்ரெண்டுக்கு நூற்றி நூற்றி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவலுக்கும் இருக்கு. இப்போ அந்த நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிறதெல்லாம் ஒட்டி பார்த்தோம்னா பிபியோட ரேஞ்சை ஒட்டி நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வரணும். இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் பிஸ்னஸை பூஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டு நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிபி பாட்டம் உடச்சு பிபி வரைக்கும் போகலாம்.
இது ஒரு பார்ட்டு. சப்போஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னா, பிஸ்னஸ் ஓவர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க, எய்தர் மிட் பாயிண்ட்லேயோ இல்லாட்டி எஸ் டூலேயோ சப்போர்ட் எடுக்கலாம். இது ஒரு பாயிண்ட். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இன்னொரு அப்சர்வேஷன் என்னன்னாக்க, இவன் mid point to mid point ஏறுறான் அப்படின்னு சொன்னால், இந்த தடவை பிபியை உடச்சி பிபியோட டாப் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிஸ்னஸை மாத்திரம் நல்லா கொடுத்துட்டு எட்டு ஒம்போதுன்னு ஏழை கடந்து, ஏழோட ஜோனை கடந்து இவன் மேலே போக ஆரம்பிச்சிட்டான்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரம் மேலே ஏற வேண்டியதான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.